Hampi Karnataka ஸ்டேட்டில் துங்கபத்ரா ரிவர் பக்கத்தில் இருக்க ஒரு ஓல்டு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ். தேர்ட்டீன் சென்ச்சுரியில் விஜயநகர அரசர்களோட தலைநகரமாக இந்த ஹம்பி இருந்திருக்கு. உலக பாரம்பரிய தலங்களில் இதுவும் ஒன்றாகவும் உலகத்தில் முக்கியமாக பார்க்கக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு இடங்களில் இதுவும் ஒன்றாவும் இருக்குது. ஹம்பிக்கு நீங்கள் வரணும்னா ஒசப்பட்டு வரைக்கும் ட்ரெயினில் வந்துட்டு அங்கேருந்து டுவெல் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க ஹம்பிக்கு லோக்கல் பஸ்ஸில் அப்படி இல்லைன்னா ஆட்டோவில் கூட வரலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோயில் வந்து ஒரு கிலோமீட்டர் வரும். ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ் எதுவுமே இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. இவங்களோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்து வச்சுருக்காங்க, அதில் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுக்கு வந்து ஒரு பர்சனுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. விட்லா டெம்பிள். இந்த டெம்பிள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் நூற்றாண்டில் வந்து இரண்டாம் தேவராய மன்னரால் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டில் கிருஷ்ணதேவராய மன்னரால் இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணிகள் பண்ணியிருக்காரு. பாருங்க, விஷ்ணுவின் இன்னொரு உருவம் தான் விட்லா. இந்த தேர் தாங்க இந்தியாவில் புகழ்பெற்ற மூணு கல் தேரில் இதுவும் ஒன்றாவும் இந்த ஹம்பியோட ஐக்கானாகவும் இந்த தேர் இருக்குது. நம்ம புதிய ஐம்பது ரூபா நோட்டில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த தேரை தான் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. கார்டனுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு அழகிய தேர் தான் இது. இந்த மண்டபத்தை மகா மண்டபம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஐம்பத்தாறு இசைத்தூண்களை கொண்ட ஒரு ரங்கா மண்டபமும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இசைத்தூண்கள் எல்லாம் சேதம் அடைஞ்சனால பாதுகாப்புக்காக பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோயிலாக இருக்குது. இந்த ஆனால் இந்த கோயில் கோபுரம் எல்லாமே சேதமடைஞ்சிருக்கிறது பார்க்கவே ரொம்ப வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் விஜயநகர பேரரசோட கட்டிடக்கலைக்கு ஒரு ஐக்கானாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். லோட்டஸ் மகால் அல்லது சித்திரக்கனி மகால்னு சொல்கிறாங்க. இந்த மகால் பார்த்தீங்கன்னா அரச குடும்பத்தை சேர்ந்த பெண்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக கட்டப்பட்ட மகால். இந்த மகாலோட ஆர்கிடெக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்து முஸ்லீம்ஸோட ஆர்கிடெக்சர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா சுல்தான்களோட ஆர்கி ஆர்கிடெக்சரும் விஜயநகர பேரரசோட ஆர்கிடெக்சரும் சேர்ந்து கட்டப்பட்ட ஒரு இடமா இந்த இடம் இருக்குது. இங்கே தாங்க அந்த போருக்கு போகிற யானைகளுக்கு ட்ரைனிங் கொடுக்குற இடமாவும் அந்த யானைகளோட ஸ்டே பண்ணுற இடமாவும் வந்துருக்கு. மொத்தம் இங்கே பார்த்தீங்கன்னா பதினோரு இடம் பதினோரு அறைகளை வந்து யானைகளுக்கு ஏற்ற மாதிரி கம்ஃபர்டபுளாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கேருந்து பக்கம் பார்த்தீங்கன்னாவே ஒரு அந்த யானையோட ட்ரைனர்ஸு அப்புறம் அந்த காவலர்களை ஸ்டே பண்ணுற மாதிரி இடமும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து சின்ன மியூசியமாக செட் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா பெரிய மேடை அல்லது சிம்மாசன மேடைன்னு சொல்கிறாங்க. அரச குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் இங்கே வந்து அமர்ந்து தனது நாட்டு மக்களுடைய நடன நிகழ்ச்சி, இசை நிகழ்ச்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மிலிட்ரி ப்ரைடு, குதிரைகளோட அணிவகுப்பு, யானைகளோட அணிவகுப்பு எல்லாமே இங்கே தான் நடந்திருக்கு. இந்த இடமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய இடமா இருக்குன்னு பாருங்களேன். அப்படின்னா எந்த அளவுக்கு மக்கள் வந்திருப்பாங்க, எவ்வளோ பெரிய ஈவெண்ட்ஸ்லாம் இங்கே நடந்திருக்குன்றது தெரியும். இங்கே இந்த இடத்த எம்டியாக பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்குது. அப்படின்னா இந்த இடத்த ஒரு டெக்கரேஷன்லாம் பண்ணி இந்த ராஜாக்கள் வந்து இங்கே வந்து அமரும் போது பா எப்படி இருந்திருக்கும், ச்சே சான்ஸே இல்லையே. அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்யாணி புஷ்கரணி. ஹம்பியில் எத்தனையோ குளம் இருந்தாலும் இந்த குளம் பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசோட கட்டிடக்கலைக்கு எக்ஸாம்பிளாக இருக்குது. இந்த குளம் பார்த்தீங்கன்னா அஞ்சு லெவலில் அஞ்சு அஞ்சு ஸ்டெப் இருக்கிற மாதிரி ஒரு பிரமிடு ஷேப்பில் கட்டியிருக்காங்க. கோட்டைகளை சுற்றி இருக்கிற பாறைகளை யூஸ் பண்ணி ஒரு பைப் லைன் போட்டு தண்ணியை டேரெக்டாக அந்த குளத்தில் விழுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இந்த குளத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு குளமும் இருக்குது. இந்த குளம் பார்த்தீங்கன்னா இங்கே வர மக்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக கட்டியிருக்காங்க. அந்த குளம் பார்த்தீங்கன்னா அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யூஸ் பண்ணுறதுக்காக கட்டியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குயின்ஸ் பாண்ட். இந்த இடம் பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசோட அரசு குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் குளிப்பதற்காக கட்டப்பட்ட ஒரு இடமா இருக்குது. வெளியேருந்து பார்க்க ஒரு நார்மல் பில்டிங்காக தான் இருக்குது. ஆனால் உள்ளே போய் பார்த்தோம்னா பிரம்மாண்டமான ஒரு ஆர்கிடெக்சர்ஸோட இந்த இடம் இருக்குது. இந்த ஆர்கிடெக்சர்ஸ் எல்லாமே இந்து முஸ்லீம்ஸோட ஆர்கிடெக்சர்ஸை சேர்ந்து கட்டப்பட்ட ஒரு கட்டிடமாக இந்த இடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ராஜாவும் ராணியும் தனியாக சந்திக்கிற இடமாவும் இந்த இடம் இருந்திருக்கு. துங்கபத்ரா நதியிலேருந்து டேரெக்டாக தண்ணி உள்ளே வர மாதிரியும் யூஸ் பண்ண தண்ணி வெளியே போகிற மாதிரியும் பைப் லைன் செட் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலேருந்து வீரபக்ஷா கோயில் வரைக்கும் டூ கிலோமீட்டர்ஸ் நடந்தே போக போகிறோம். போகிற வழியில் சின்ன சின்ன பிளேசஸ்லாம் இருக்கும். அந்த இடத்துல அப்படியே பார்த்துட்டு அப்படியே போக போகிறோம். உங்களுக்கு அந்த இடம் தெரியுதான்னு தெரியல. அங்கே ஒரு இது தெரியுதுங்களா? இதுங்க ஜூம் போகிறேன். வெயிட் வெயிட் பார்த்தீங்களா, பாறை நடுவில் ஒரு மண்டபத்தை கட்டி வச்சுருக்காங்க. எதுக்குன்னு தெரியல. எல்லா இடத்துலையும் ரசித்து வளர்ந்துருக்கானுங்க. துங்கபத்ரா நதியோட ஒரு பகுதி தான் இந்த இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரையோரத்தில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பூமிக்கடியில் சிவலிங்கத்தை புதைச்சி வச்சுருக்காங்க. ஏன்னு தெரியல, ஏதோ ரிச்சுவல் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரியா எனக்கு தெரியல.
இதோட ஸோ கிளம்பும் போது ட்ரெக் பண்ணணுன்ற ஐடியா இருந்துச்சுன்னா வாட்டர் பாட்டில் மஸ்ட்டு இல்லை வாங்கி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, அந்த ஆயிரத்தில் ஒருவனில் ஒரு சோழர்கள் வாழ இடத்த கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிற இடத்துக்கு போவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குது.